வெளியேறு, வெளியேறு, சிங்கள நிறுவனமே வெளியேறு, வெளியேற்று, வெளியேற்று சிங்கள நிறுவனங்களை இந்திய அரசே வெளியேற்று, இந்திய அரசே வெளியேற்று, இந்திய அரசே, இந்திய அரசே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, தமிழக மீனவரை பாதுகாத்திடு. பாதுகாக்க முடியாவிட்டால், பாதுகாக்க முடியாவிட்டால் துப்பாக்கி கொடு, துப்பாக்கி கொடு. பாதுகாக்க உன்னால் முடியாவிட்டால் எங்கள் மீனவர்களுக்கு குஜராத்தி மீனவர் என்றால் கொதிக்கிறார், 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 கொதிக்கிறார். தமிழ்நாட்டு மீனவர் என்றால் பதுங்குகிறான், ஒதுங்குகிறான், குதிக்கிறான், குதிக்கிறான். தமிழக மீனவன் செத்து போனால், தமிழக மீனவன் செத்து போனால் மறைக்கிறான், மறைக்கிறான். தமிழக மீனவன் செத்து போனால் மறைக்கிறான், மறைக்கிறான். எங்களை கொள்ளை அடிக்கும் எங்களை சிங்களவனுக்கு ஆபத்தென்றால் துடிக்கிறான், துடிக்கிறான். சிங்களவனுக்கு ஆபத்தென்றால் துடிக்கிறான், துடிக்கிறான். எங்கள் மீனவனுக்கு ஆபத்தென்றால், எங்கள் மீனவனுக்கு ஆபத்தென்றால் நடிக்கிறான், நடிக்கிறான்.
தூங்குவது போல நடிக்கிறான். எழுந்திடு, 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 இந்திய அரசே எழுந்திடு, இந்திய அரசே எழுந்திடு.
ஷெரீப், தலைவர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி.
சொல்லுங்க சார்.
தமிழகம் முழுவதும் இந்த சிங்கள தம்ரோ நிறுவனத்துக்கு எதிரான போராட்டத்தை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, மே 17 இயக்கம், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி, SDPI, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் முற்றுகை போராட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வேலூரிலே அந்த போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களுடைய நோக்கம் என்பது 650ற்கு மேற்பட்ட தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையாலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த படுகொலைகளுக்கு நீதி வேண்டும். இந்த படுகொலைகள் உண்மையிலே படுகொலைகள் தான். அதற்கு கொலை வழக்கை இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் பதிவு செய்ய வேண்டும். ஒரு குஜராத்திய மீனவன் செத்து போனால் அதற்காக படுகொலை வழக்கு பதியப்படுகிறது. ஆனால் 650ற்கு மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்தவித நீதியும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் கொலை வழக்கு இங்கே பதிவு செய்யப்படவில்லை. அதேபோல் உங்களுக்கு தெரியும், 3 மாதங்களுக்கு முன்னாலே கத்தாரிலே உளவு பார்த்ததாக சொல்லி இந்தியாவின் கடற்படையிலே பணியாற்றிய முன்னாள் கடற்படை வீரர்கள் கத்தார் அரசால தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட போது அவர்களுக்காக இந்திய அரசாங்கம் நள்ளிரவிலே ஓடோடி போய் கத்தார் நாட்டு அரசாங்கத்தோடு பேசி அவர்களை மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களை விடுதலை செய்து இந்தியாவுக்கு அழைத்து வந்தது. ஆக குஜராத்காரனுக்கு ஒரு நீதி, வட இந்தியனுக்கு ஒரு நீதி என்கிற வேலையை தொடர்ச்சியாக இந்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. தமிழகம் இந்தியாவிலே தான் இருக்கிறதா என்பதற்கு இந்திய அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டும்.
இந்த கேள்வியோடு தான் இந்த தம்ரோ பர்னிச்சரை நாங்கள் முற்றுகையிடுகிறோம். உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், தம்ரோ பர்னிச்சர் மட்டும்தானா சிங்களர்களின் நிறுவனம் இங்கே இருக்கிறது, எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். தம்ரோ பர்னிச்சர் சிங்கள, அதாவது இலங்கையில் இருக்கிற சிங்கள அரசாங்கத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரின் நிறுவனம். எனவேதான் தம்ரோ பர்னிச்சரை திட்டமிட்டு நாங்கள் முற்றுகையிடுகிறோம். எங்களுடைய நோக்கம் என்பது அந்த தம்ரோ பர்னிச்சர் நிறுவனம் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இழுத்து மூடப்பட வேண்டும். இந்த கோரிக்கைக்காக நானும் அன்பு தோழர் மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களும், அதேபோல் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் குடந்தை அரசன் அவர்களும், எஸ்டிபிஐயினுடைய நிர்வாகிகளும், அதேபோல் நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி தோழர்களும் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் தொடரும்.